காருக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது, ஓரமாக போகணும். அப்படியே தரத்தமாக.
அவ்வளோ ஹார்ன் அடிக்கிறாரு, அவங்க கொஞ்சம் கூட நகரவே மாட்டேங்கிறாப்புல.
ஆ
கவனமே இல்லை, ஹார்ன் அடிக்கிறது கேட்கல அவருக்கு.
கரன்சி.
கரன்சியா?
ம்
கரன்சி.
மணி
ஆனால் ஒரு கரன்சியும் காணோம்.
இருக்க கரன்சி தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இங்கெல்லாம் வந்து அப்படிதான் ஆகும்.
ஐ, டீ குடித்த இடம் வந்துருச்சு.
அங்கே டீ குடிச்ச இடம் வந்துருச்சு. நான் செத்து செத்து விளையாண்ட ரயில் வருது. செத்து செத்து விளையாட போறேன். இங்க இருந்து 5 கிலோமீட்டர் சொல்லிச்சு கோபாலு.
ம்.
ம் ம்
அதிகம். அவங்களும் ஒரு மதிப்பை தாம்மா சொல்லுவாங்க.
அதான்.
என்ன நின்றுச்சு? நாம தான் போகணுமா?
ஆமாம், இதெல்லாம் கிடையாது இறங்கும் போது.
ம். கண்ணாடியில் தெரியுது கார் நிற்கிறது.
என்டர்பிரைசஸ் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி இதை போட்டிருக்கா பாருங்க.
ம்.
ரெஸ்டாரண்ட்
ரெஸ்டாரண்ட்டில் இது ஃபேக்ட்ரி அது.
ஃபேக்ட்ரி மட்டும்தானா?
ம்.
செண்டு இது தைலம் ஒரு டப்பா வாங்கி வரைக்கும்.
தைலம். ம் இருக்க டப்பா.
எதுமா அது?
வீட்டில் இருக்க எல்லாம் அதே டப்பா தான்.
இது எந்த டப்பாவா அது?
ஆமாம், எல்லாம் ஒன்று தான்.
அப்படியா?
தைலம் வாசம் தான் இருக்கும்.
ம்.
அப்புறம் தேய்ச்சதுக்கு அப்புறம் ஒன்றுமே கண்டிக்காது, ஒன்றுமே கேட்காது.
எனக்கெல்லாம் கேக்குதுமா, யாரு கேக்குது எனக்கு தெரியாது.
அந்த தை அவன் அதே வாங்கிக்கலாம்.
அது தண்ணி மாதிரி வாங்கணும்.
அதே தான்
அது வந்து புடவையெல்லாம் ஒட்டுக்கும்.
ஒட்டதான் செய்யும். அப்புறம்
இல்லம்மா, பாட்டில் நீளமா இருக்குல்ல, அது தண்ணி மாதிரி இருக்கு தைலம், அந்த மாதிரி வாங்கணும்.
ஆமாம் சரி, அது தப்பா சொல்கிறேன்.
ஆ
தண்ணி மாதிரி வாங்கணும், பஸ் ஸ்டாண்டு போகணும். பஸ் ஸ்டாண்டில் வேணால் அங்கே தண்ணி மாதிரி விற்பாங்க.
அந்த தைலம் வச்சிருக்க ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்கீங்கல்ல பாட்டில், கரெக்டாக கண்ணாடி பாட்டிலு,
ஆ ஆ ஆ.
அந்த பாட்டிலே வாங்கிக்கலாம். அப்புறம் அதுக்கு மேலே வேற என்ன வேணும்?
அந்த பாட்டில் வேற, இந்த பாட்டில் வேற. இது மூலிகை கால் தடவு.
பாட்டில் தான் வேறு, ஆனால் உள்ளே இருக்க தைலம் ஒன்று தானே.
இல்ல கோபாலு, அது வந்து கால் கைக்கெல்லாம் தடவுறது.
ம்.
அது வந்து இது தலைவலிக்கு தடவுறது.
ம்.
எது கால் கைக்கு தலை வருது, எது தலைவலிக்கு தலை வருது?
தண்ணி தைலம் நீளமா இருக்குல்ல பாட்டிலு, அது வந்து தலைவலிக்கு தடவுறது.
ஆ சரி.
அது லவுண்டா இருக்குல்ல, அது வந்து காலுக்கு வந்து தடவுறது.
ஆ சரி, இங்கே வாங்க சொல்றீங்க, அது எதுக்கு தலை வருது?
இங்க வாங்குறது கால் கைக்கு.
கால் கைக்கு.